சீடரது கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் அழுதது கண்டு சித்தனுடைய மகள் அழுததை அகத்தியன் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. மும்மூர்த்திகள் திருவடி போற்றி. முப்பெருந்தேவியர்கள் திருவடி போற்றி. திருமுருகன் திருவடிகள் போற்றி போற்றி. 18 சித்தர்கள் திருவடி போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. இன்று வாலை சித்தர் அவர்கள் தனது கரங்களால் ஆனைமுகனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது ஆனைமுகனின் திருவுருவம் வந்து சங்கு சக்கரதாரியாக எமக்கு காட்சி கொடுத்தது. அதன்பின் இடுப்புக்கு கீழே மச்ச அவதாரம் கொண்ட அத்தகைய வேறு அவதாரத்தினுடைய நிகழ்ச்சியும் கண்டது. அது கற்பனையோ என்று நினைக்கும் போது திரும்ப திரும்ப 2-3 முறை அக்காட்சிகள் தொடர்ந்து மாறி மாறி தெரிந்தது. இத்தகைய நிலையை கொடுத்ததற்கு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கும் வாலை சித்தருக்கும் அகத்திய பெருமானுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து பரந்தாமனின் காட்சி தந்ததின் காரணம் அறிய விளைகின்றேன் ஐயனே. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை அகத்தியன் உரைக்கின்றோம். ஆதி சிவசூட்சம சுவடி வழங்கிய பொழுது பாம்பாட்டி சித்தன் போகன் உள்ளிட்ட 18 சித்தர்களோடு அகத்தியன் உரைக்க உரைக்க நிறைய உரைகள் உரைத்தோம். அனைத்து ஆசிகளிலும் உள்ளிருந்து ஆற்றல் வெடித்து எழும்ப சிவசூட்சம நூலிலிருந்து அத்துணை ஆற்றலும் உரைத்த உரைகளெல்லாம் தற்பொழுது உறைந்து நிற்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நமக.
ஏனெனில் அகத்தியன் கண்ட காட்சி, அகத்தியன் காண்கின்ற காட்சி சிவ பூஜைதனில் ஒவ்வொரு கால பூஜைதனிலும் அதை சீடர்கள் இணைந்து காண்கின்றார்கள் எனில், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் இணைந்து காண்கின்றார்கள் எனில் ஒவ்வொருவரும் எனக்குள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான காட்சி. அகத்தியனை சுமந்த சீடன் அகத்தியனாய் நின்ற பொழுது, இவன் அபிடேகம் நிகழ்த்திய பொழுது சங்கு சக்கரதாரியாய் நின்ற பரந்தாமன் நிற்க அவனை நாடி மச்ச அவதாரம் சென்று கொண்டிருந்த காட்சியை அகத்தியன் கண்டோம்.
ஓம்
சாய நமக.
சென்று அதனோடு இணைந்ததை சீடன் கண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அரும் பெரும் அற்புதமான பிரபஞ்ச இறை காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதற்கு காரணம் உண்டோ? அனுக்கிரகத்தை பெறுகின்ற பொழுது அதற்கு காரணம் உண்டோ?
கண்களால் காண்கின்ற பொழுது அற்புதமான ஆற்றல் தெரிகின்ற அத்தகைய நிலை உன்னிலை என்னிலை நோக்கி பயணிக்கின்றது என்பதை நீர் அறிந்து கொள்வாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எல்முனை அளவு கூட சபை பற்றிய சந்தேக சலன சஞ்சல நிலையில்லா பயணத்திற்கு மட்டும்தான் அற்புதமான இத்தகைய காட்சிகளை உரித்தாக்க முடியும் பிரபஞ்சம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சிகளை கூறுகின்ற பொழுது அகத்தியன் உள்ளுக்குள் உறைந்து விடுகின்றோம். ஆகையால் தான் உரைத்த உரைகளை எல்லாம் உறைந்து கிடக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புதமான காட்சிதனை கண்ட சீடனே, எம் தலமதில் யாம் கண்ட தவ தலமதிலிருந்து அருகாமையிலிருந்து அற்புதமான என் நாமம் கொண்ட தலத்திலிருந்து வந்து சபையோடு நாடி சபைக்குள் அற்புதமாய் சரணடைந்து சித்தனுக்கும் சபைக்கும் சரணடைந்து ஆற்றுகின்ற நற்சிவப்பணி தொடர்ச்சியாய் நடைபெற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி நீர்கண்ட காட்சிக்குள் இருக்கும் அற்புத நிலை ஒளிந்து கிடக்கின்ற ஆழ்கடலுக்கடியில் அசுரர்களை தேடிச் சென்று தேடிச் சென்று வீழ்த்திய அத்தகைய அவதாரம் கண்களுக்கு தெரிந்தது. உனக்குள் இருக்கக்கூடிய குறைகள், இகலோக குறைகளை தேடிச் சென்று அது வீழ்த்தும் என்று ஆசி வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் அந்நிலைதனை சங்கு சக்கர ஆயுதங்களோடு இணைந்த 10 அவதாரங்களும் கரமெடுத்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றன ஒவ்வொரு சீடர்களுக்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிகழ்வாய் அகத்தியன் ஆசிதனை பெற்ற சீடனாய் சிவமகா வாழைச்சித்தனுடைய சீடனாய் அமர்கவென்று அகத்தியன் ஆசி வழங்கி கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.